இந்த புரட்டாசி மாதத்துல விஷ்ணு பகவானை வணங்குவதற்கு மூன்று பவர்ஃபுல்லான மந்திரங்கள் இருக்குங்க. முதல் மந்திரம் விஷ்ணு பகவானுடைய மூல மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ॐ नमो नारायणाय.
இரண்டாவது மந்திரம் விஷ்ணு பகவானுடைய முக்தி மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சித்தர்களும் ரிஷிகளும் கூட முக்தி பெறணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லிதான் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வாங்க.
ॐ नमो भगवते वासुदेवाय.
மூன்றாவது மந்திரம் விஷ்ணு பகவானுடைய காயத்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க.
ॐ नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णु प्रचोदयात्.
பொதுவாகவே காயத்ரி மந்திரம்ங்கிறது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான மந்திரம். அதுலயும் விஷ்ணு பகவானுக்கு சொல்லக்கூடிய இந்த காயத்ரி மந்திரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை சொன்னீங்கன்னா விஷ்ணு பகவான் உடனே ஓடி வந்து உங்களுக்குரிய குறைகளை தீர்ப்பாரு.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.